விநாயகர் சதுர்த்தி விழா.
சாமியை மட்டும் எடு.
சாமியை மட்டும்தான் எடுக்கிறேன்.
அங்கே பின்னாடி பேக்ரவுண்டில் இருக்காது. சும்மா சூப்பராக இருக்கு பாரு.
நல்லா இருக்கு.
ரசமிளகாய் ரசமிளகாய் அதுவும் தின்னுடுங்க. இது தின்னுல உடம்புக்கு நல்லது, தின்னுடு. இது வெறும் 100 கிராம் பால் தான்.
என்ன தெரியும்?
ஏன்னா ஏலக்காய் மட்டும் எடுத்து தின்னுடு.
என்ன?
ஒரு 4 10 வாங்கிட்டு போட முடியாது. முடியாதா? ம். நாத்தங்காயை 10 வாங்கி வந்து
அம்மா.
நாளைக்கு போனீங்கன்னா நாத்தங்காய் ஒரு 10 வாங்கி வந்து கொடுங்க.
ம்.
நீ கொடுத்து இல்லைன்னா எடுத்து குடிச்சு வைக்கணும் சொன்னாங்க.
இது எப்படி போயிடுச்சு?
இது மாரி இது இதை எப்படி போய் எடுப்பு?
அப்படியே தட்டு போட்டு கொடுப்போம். தம்பி இப்பதான் சக்சஸ்ஃபுல் மெசேஜ் போடுறான்.
யாரு?
உன்கிட்ட பார்சலை தூக்கி போட்டு போனானே.
விநாயகர் சதுர்த்தி விழா, சதுர்த்தி விழா மிகவும் எல்லா இடத்துலையும் கொண்டாடப்படுகிற ஒரே ஃபெஸ்டிவல். உலகம் ஃபுல்லாக விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்படுகிறது. அதனால் விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடுறதுனால நமக்கு வந்து நல்லதே நடக்கும்ன்றது ஒரு ஐதீகம். அதனால் இந்த பிள்ளையாரை வந்து மண் பிள்ளையாரை வந்து அந்த 3 நாள் கழித்து அதை வந்து ஆத்தங்கரையில் விடணும்.
நாளைக்கு மாவு அரைச்சி தரல, இல்லை நான் போய் பச்சரிசி
அப்படி விட்டால் தான் நல்லது.
மாவெல்லாம் ஊற போட்டுக்கிறேன். அப்புறம் என்ன
அவ்வளோ
காலையில
இப்பயே அரைச்சி தரேன், இப்பயே போட்டு காலையில போட்டு காயாவே காயுமே நல்லா காயுமே.
நம்முடைய இதெல்லாம் இருக்கும். இது வந்து விநாயகர் சதுர்த்தி விழா வந்து புராண காலங்கள்லேயே இருக்குது. அகநானூறு, புறநானூறு, புறநானூறில் சொல்லப்படுது சிறப்பாக. அடுத்தது வந்து இங்கிலீஷ்காரன் காலத்துலேயே பிள்ளையாரை பற்றி நிறையா இருக்குது. கோயில்கள் நிறையா உள்ள கோயில் பிள்ளையார் தான். எந்த தடையும் நீக்கக்கூடியவர் பிள்ளையார். அதுலேயும் வலம்புரி விநாயகர் வந்து மிகவும் சிறப்பானவர். நாம் வந்து அந்த விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி அதை கும்பிட்டோம்னா நமக்கு நல்லது அப்படின்றது தான்.